வணக்கம். நம்ம போன வாரத்தில் நம்முடைய youtubeல ஒரு கதையை சொல்லியிருந்தோம். அதாவது கல்கியோடைய கதையை சொல்லி, அந்த கதை பேரும் தெரியல, கதை முடிவும் தெரியல, ஆனால் அந்த கதையில் வரக்கூடிய கரு என்னை ரொம்ப கவர்ந்தது. யாராவது படித்து சொல்லுங்கள், சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அவங்களுடைய பேரையும் சொல்கிறேன், உங்களுக்கு முடிஞ்சால் என்னுடைய புத்தகம் அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தேன். பல பேர் சொல்லிட்டாங்க, பல பேர் கேட்டுட்டு பாராட்டினாங்க. அதில் குறிப்பாக பிரியா ஜே என்பவர்கள் அந்த கதையை சொல்லி அந்த கதையினுடைய அந்த செய்திகளையும் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு நேயர் கார்த்திக் என்பவர் சொல்கிறப்ப, எப்படியா இருந்தானே ஐயா நீங்கள் உங்கள் வாயில் அந்த கதையை கேட்டோம் அப்படின்னு எனக்கு ஒரு பெருமை சேர்த்துருந்தார். அவருக்கு நன்றி. உண்மையிலே அந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடிதமும் கண்ணீரும் அப்படிங்கிற சிறுகதை தான். அந்த கதையில் வரக்கூடிய கதாநாயகி பேர் வந்து அன்னபூரணி. அந்த கதை தொடங்குற போதே ஒரு பெரிய கல்வி நிலையத்தை உருவாக்கி அந்த கல்வி நிலையத்தில் சாவித்திரி என்கின்ற ஆசிரியையோட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி அந்த கதை தொடங்குது. அப்படி தொடங்குற போது கல்வி இல்லாத பெண்களுக்கு, கணவனை இழந்த கைம்பெண்களுக்கு ஆதரவாக அந்த கல்வி நிலையத்தை தொடங்கியிருப்பதாக நமக்கு அதில் கல்கி காட்டுறாரு. இதில் அந்த அன்னபூர்ணி அம்மானுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த செய்தியை சொல்கிறப்ப, 6 வயதில் கணவனை இழந்த அவர் பிறகு அந்த வீட்டில் எப்படி அருமையாக வளர்க்கப்பட்டார் என்பதையும், அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கிறப்ப அந்த கல்யாணத்தின் போது ஒரு இளைஞரை சந்திப்பதும், அந்த இளைஞர் இவர் மீது அன்பு கொண்டு இவரை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிற மாதிரி ஒரு சூழலை காட்டிட்டு அவர் இவர் கையில் ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க, அன்னபூர்ணி கையில். அன்னபூர்ணி கையில் அந்த கடிதத்தை கொடுத்த உடனே அதை வாங்கிட்டு பதப்பதப்போடு ஓடி வந்துடுறாங்க. அதில் என்ன இருக்குது? இந்த கடிதத்தின்படி ஒப்புதல் உங்களுக்கு இருந்தால் கையில் மல்லிகை போடு, நீங்கள் மாலையில் வரவும்னு இருக்குது. அவ்வளோதான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. சரி, அது மாதிரி போனீங்களா அப்படின்னு அந்த சாவித்திரிங்கிறவங்க கேட்குறாங்க. நான் போகலை. ஏன் போகலை? இதை ஒரு வருஷம் கழிச்சு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் இப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஏன்னா எனக்கு படிக்க தெரியாது என்று அவர் சொல்லி முடிக்கிற போது நமக்கு கண்ணு கலங்கி போகுது. அப்படியே ஒரு பால்ய விதவை, தன்னுடைய வாழ்க்கையின் சுகங்களை இழந்தவள், நல்ல வாய்ப்பு வருகிற போது அவற்றையெல்லாம் இழக்க காரணமாக இருப்பது தான் கல்லாத கல்விதானே. அந்த கல்வியை மற்றவருக்கு தர வேண்டும் என்று நினைத்து அந்த பெண் ஒரு அருமையான கல்வி நிலையத்தை நிறுவி அதிலே பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வேண்டியவற்றை செய்து கொடுத்து, அன்பு என்றால் என்ன, காதல் என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன என்பதை அறிவிக்கின்றாள் என்பதோடு அந்த கதை முடிகிறது. இந்த கதையை படிக்கிற போது இடையில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன வர்ணனைகள் நம்மை வியப்பட வைக்கின்றன. எப்படி என்று சொன்னால், அன்னபூர்ணியின் கண்களில் கண்ணீர் தேங்கியிருந்தது. எப்படி தெரியுமா?
அலை வந்து அடிக்கிற போது அந்த அலையில் தோன்றிய தண்ணீர் பாறைகளில் தேங்கி நிற்பதைப் போல நினைவுகளில் பயணப்பட்டு கொண்டிருந்த அவளுடைய கண்களில் கண்ணீர் திரையிட்டு நின்றது. திருமண வீட்டில் அந்த நாதஸ்வரம் வாசித்த அவன் என்ன ராகத்தை வாசித்தான், அதே போல கதை முடிக்கிற போது பக்கத்து கோவிலில் வாசித்த ராகம் கேதார கௌள ராகத்தில் வாசிக்கப்பட்ட போது இருந்த சோகங்களெல்லாம் ஒன்றாக பிழிந்து தந்தது போல இருந்தது என்று கதையை முடிக்கிற போது இசை, இசைஞானம், கல்வி, சமுதாய புரட்சி, பெண்களுக்கு இருந்த கடுமையான நிலை, கல்வியினுடைய அருமை, இத்தனையையும் இந்த கதையில் கல்கி கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த கதையை எனக்கு ஞாபகமூட்டிய அன்பர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்தால் நீங்களும் படியுங்கள். கடிதமும் கண்ணீரும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.